அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 6, 9ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். அவர் மிகவும் வலுவாக லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்திற்குள் நுழைவதால் கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக கடகராசிக்காரர்களுக்கு மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. அலட்சியம் வேண்டாம். மிகவும் சிறப்பான ஒரு பொன்னான தருணமாக ஏப்ரல் மாதம் 2024 ஏப்ரல் மாதம் 2025 வரை மிக சிறப்பாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. இது நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை இந்த தருணத்தில் 3, 5, 7 ஆகிய இடங்களை மிகவும் அபரிவிதமாக வலுவுள்ளதாக மாற்றுகிறது. தைரியஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், சப்தமஸ்தானம், கலஸ்திரஸ்தானம் மிக வலுவுள்ளதாக மாறக்கூடிய இந்த தருணத்தில் கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல இன்னல்கள் துன்பங்கள் விலகி மகிழ்ச்சி நிறைந்த, அதிர்ஷ்டம் நிறைந்த, யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு இது நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக குருவை பொறுத்தவரைக்கும் நவ கிரகங்களிலே முழு சுபகிரகமாக இருப்பவர் குரு மட்டும்தான். பாவகிரக சேர்க்கை இருந்தாலும் கூட தனது சுபாவத்தை மாற்றிக்கொள்ள இயலாத ஒரு அற்புதமான கிரகமாக இருப்பவர் நிச்சயமாக குரு மட்டும்தான். ஏனென்றால் பல சுப கிரக நிலைகள் பாவகிரக சேர்க்கையின் காரணமாக தங்களுடைய இயல்பை மாற்றி அபச கிரக பலன்களை வாழ்வில் கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் நடைபெறுவது உண்டு. ஆனால் குரு மட்டும்தான் முழு சுப கிரகமாக இருக்கிறார். பாவ கிரகங்களின் சேர்க்கை இருந்தாலும் கூட அந்த கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய தோஷங்களையும் பாதிப்புகளையும் விலக்கி மனித வாழ்வுல நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நிச்சயமாக சிறப்பான கிரகமாக இருப்பவர் குரு மட்டும்தான். அப்படிப்பட்டவர் மிக வலுவாக கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய அற்புதமான தருணமாக மாற்றி கொடுக்க போகிறார். ஏனென்றால் அலட்சியம் வேண்டாம், அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்படக்கூடிய ஒரு தருணமாக குருவிற்கே அமைகிறது. உதாரணமாக நம்மளே நாம் எடுத்துக்கொள்வோம். நாம் நம்மளுடைய இயல்பான வாழ்க்கையில் பலரை சந்திப்பது உண்டு. அப்படி சந்திக்கக்கூடிய பலரில் நமக்கு நட்பு பாராட்டக்கூடியவர்களாக இருப்பவர்கள் பலர் இருப்பார்கள். அதே போன்று உறவினர்கள், குடும்பத்தார் என அனைவரும் இருந்தாலும் கூட நாம் சிலரை பகைவர்களாக பார்ப்போம். நாம் அவர்களுடைய செயல்பாடு பிடிக்காமலோ அல்லது விரும்பத்தக்க வகையில நடந்து கொள்ளாமல் இருப்பதால் நாம் அவர்களை பகைவர்களாக பார்ப்பது உண்டு. இப்படி மனித வாழ்வுல நண்பர்களும் பகைவர்களும் நிச்சயமாக இருப்பார்கள். அப்படி இருக்கும்போது நம்மளுடைய நண்பர் வீட்டிற்கு செல்கிறோம் என்று வைத்துக் கொள்வோம். உங்களுடைய நண்பர் வீட்டிற்கு சென்றால் நீங்கள் எப்படி இருப்பீர்கள்?
மிகவும் மகிழ்ச்சியாகவும் சாதாரணமான ஒரு மனநிலையுடன் அந்த சூழ்நிலையை அனுபவிப்பதற்கான வாய்ப்பும் சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய யோகமும் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு பகைவராக நினைக்கக்கூடியவரின் வீட்டிற்கு சென்றால் உங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கும் என்று சிந்தித்து பாருங்கள். ஏனென்றால் பகைவனின் வீட்டிற்கு செல்லும் போது எந்த நேரத்தில் என்ன ஆபத்து வருமோ என்று அதிக கவனமும் விழிப்புணர்வுடனும் செயல்படக்கூடிய வாய்ப்பை அந்த பகைவனின் வீடானது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே நாம் 4 திசையில் 8 திசையையும் உன்னிப்பாக பார்ப்போம். என்னென்ன பணிகள் நடைபெறுகின்றன, என்னென்ன விஷயங்கள் நடைபெறுகின்றன என்பதை அனைத்தையும் ஒன்று விடாமல் கவனித்து சிறு தவறுகள் நடந்தாலும் கூட அதை நம்மளால் முன்கூட்டியே யூகிக்கக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்த செயல்பாடு நாம் ஒரு பகைவனின் வீட்டிற்குள் நுழையும் போது ஏற்படுகிறது. அதே போன்றுதான் தற்போது மிகவும் வலிமை வாய்ந்த குரு பகவான் தனது பகைவனுடைய வீட்டிற்குள் நுழைந்திருக்கிறாருங்க. இது ஒரு புறம் இருந்தாலும் கூட நாம் நம்மளுடைய யதார்த்தமான வாழ்க்கையில் நாம் பகைவன் என்று அவரை நினைத்து கொண்டிருப்போம். ஆனால் அவர் நம்மை ஒரு நல்ல முறையில சமபலம் வாய்ந்தவராகவோ அல்லது அவர் நம்மளை நண்பராக நினைத்து கொண்டிருக்கலாம். அப்படி இருக்கும்போது நாம் அதீத கவனத்துடன் இருப்பது மட்டுமல்லாது அவர் வீட்டிற்கு வந்திருக்கக்கூடிய நண்பருக்கு எல்லா பலனும் கிடைக்க வேண்டும் என்பதில் கவனமாக செயல்படுவார். எனவே இங்க இரட்டிப்பு நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டுங்க. அதே போன்றுதான் குரு தனது பார்வையில் சுக்கிரனை பகை கிரகமாக பார்த்து அவரது ஆட்சி வீடான ரிஷபராசிக்குள் நுழைந்திருக்கும் போது அதீத விழிப்புணர்வுடன் செயல்படக்கூடிய யோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஆனால் அதே சமயம் சுக்கிரனுடைய பார்வையில் பார்க்கும்போது குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. அவர் முழு சுபகிரகமாக இருக்கிறார். சுக்கிரன் நமது வீட்டிற்கு வந்திருக்கக்கூடிய நபருக்கு நல்ல பலன்களை கொடுக்க வேண்டும், உபசரிக்க வேண்டும் என்ற அதீதமான செயல்பாட்டினை வெளிப்படுத்துவாருங்க. இப்படிதான் இந்த ரிஷபராசிக்குள் குரு நுழைந்திருந்தாலும் ரெட்டிப்பு நன்மை கிடைப்பதற்கான யோகம் நம்மளுடைய வாழ்வில் உருவாகக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே அலட்சியம் வேண்டாம், அவசியமாக அனைத்திலும் நல்ல பலன்களை பெற்று கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க குரு. குருவின் பார்வையில் சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகமாகவும், சம கிரகமாக சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் சம கிரகமாக இருக்கின்றன. சுக்கிரன் மற்றும் புதனை குரு பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. ஆனால் புதனின் பார்வையிலோ சுக்கிரனின் பார்வையிலோ குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு மட்டும்தான். குருவை எந்த கிரகமும் பகை கிரகமாக பார்க்கவில்லை என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ராகு, கேது, சனி உட்பட அனைத்து கிரகங்களுமே குருவை சமகிரகமாகவோ அல்லது நட்பு கிரகமாகவோ பார்ப்பதுதான் குருவிற்கு மிக சிறந்த ஒரு அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் வானியல் அரசன் என்றும் ஜோதிடத்தின் தலைவன் என்றும் குரு பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவருடைய பயிற்சி 2024-25 ஆண்டில் மிகப்பெரிய மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்குங்க. பொதுவாகவே குரு ஒருவருடைய சாதக அமைப்பில் மிகவும் வலுவாக 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 இந்த 6 இடங்கள்ல நல்ல பலன்களை நிறைந்து கொடுப்பாருங்க. 4ஆம் இடம் அர்த்தாஷ்டக ஸ்தானம் என்பதால் சற்று ஒரு நடுநிலையான பலன் கிடைத்தாலும் கூட ஜென்ம குருவை ஒப்பிடுகையில் நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும். குரு ஜென்மத்தில் அமர்ந்திருக்கும் போது சில நன்மைகள் கிடைப்பதில் தடைபடுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதேபோன்று 6, 3, 8, 12 ஆகிய இடங்களிலும் சில தடைகள் வருங்க. 10ஆம் இடத்தில் ஒரு நடுநிலையான பலனை பெறுவதற்கான யோகம் உண்டு. இந்த 6 இடங்கள்ல சற்று நன்மை கிடைக்கவில்லை என்றாலும் மற்ற கிரகநிலைகள் வலுவாக இருக்கும் போது குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மை நிச்சயமாக தடைபடாது. என்றால் குரு சாதகமற்று இருக்கும் போது மற்ற கிரகநிலைகள் வலுவாக இருந்தால் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக நன்மை நிறைந்து கிடைக்கும். அதே சமயம் குரு வலுவாக இருந்து மற்ற 8 கிரகங்களும் சாதகமற்ற ஒரு அமைப்பில் இருந்தாலும் நிச்சயம் நன்மை நிறைந்து கிடைக்குங்க. இது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறது. எனவே இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பாராத பல அசூர வளர்ச்சியை குடும்பம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் என அனைத்து விதமான பணிகளிலும் தன்னுடைய ஆதிக்கத்தை நிறைந்து செலுத்தக்கூடியவராக இருப்பவர் குரு. அவருடைய இந்த குரு பெயர்ச்சி 2024 ஏப்ரல் மாதம் முதல் 2025 ஏப்ரல் மாதம் வரை பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கின்றன. இப்படி முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் அமைப்பு மிக சிறப்பாக இருக்க குடும்பம், தொழில், வியாபாரம், உத்தியோகம், பெண்மணிகள் என அனைவருக்கும் எப்பேற்பட்ட மாறுதல்கள் நடைபெறுகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கடகராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கிறாருங்க. ராசிக்கு மிகவும் அதீத நன்மையை அள்ளித்தரக்கூடிய அற்புதமான கிரகமாக இருப்பவர் நிச்சயமாக குரு மட்டும்தான். அப்படிப்பட்டவர் மிக வலுவாக லாபஸ்தானத்தில் அமருவது கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனியின் பாதிப்பு உட்பட அனைத்தையும் தவிடுபடியாக்கி மிக சிறந்த வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரக்கூடிய இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ராகு கேதுவும் சாதகமான ஒரு அமைப்பில் சஞ்சரிப்பதால் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு அனைத்து விதமான பணிகளிலும் நல்ல வளர்ச்சி கிடைக்கிறது. சனி ஒருவரை தவிர மற்ற கிரகநிலைகள் அனைத்தும் சாதகமாகவும் குரு அதீத பலத்துடன் சஞ்சரிப்பது நிச்சயமாக கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் சௌகரியம், செல்வ செழிப்பு நிறைந்து பெறுவதற்கான யோகமும் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டமும் பல்வேறு வகையான குடும்ப சுப நிகழ்வுகள், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல், திருமணம், பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக செய்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. குடும்ப நலனை பேணி காக்கக்கூடியவராக இருப்பவர் நிச்சயமாக குரு.
அவர் மிகவும் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் கடன் சார்ந்த தொல்லைகள் மிகப்பெரிய அளவில் விலகுகிறது. பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு தருணமாகவும் நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை உள்ளிட்ட அனைத்து பிரச்சனைகளும் சுமூகமாக தீர்வு காணப்படும். இந்த தருணத்தில் கடகராசிக்காரர்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய யோகத்தை தைரியஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குரு உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. உத்தியோக ரீதியாக ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக இருந்தாலும் அவர் அஷ்டமஸ்தானத்தில் இருப்பதால் சில சிரமங்கள் நிச்சயமாக இருக்கும். ஆனால் குருவினுடைய ஆதிக்கம் உத்தியோகம் சார்ந்த பணிகளிலும் உண்டு. அவர் லாபத்திற்கு மாறியிருப்பதால் உத்தியோக ரீதியான உங்களுடைய நியாயமான எதிர்பார்ப்புகள் நிச்சயமாக பூர்த்தியாகுங்க. புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு என மனதிற்கு பிடித்த உத்தியோகம் சார்ந்த சூழ்நிலை அமையும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் அகலக்கால் வைக்க வேண்டாம். ஆனால் நீங்கள் தற்போது செய்கின்ற பணிகளில் லாபம் பல மடங்கு உயர்வதற்கான யோகத்தை நிச்சயமாக குரு உருவாக்கி கொடுக்கிறார். என்றால் அதீத பலத்துடன் குரு லாபஸ்தானத்தில் நுழைந்து சஞ்சரிக்கிறாருங்க. எனவே தொழில்துறை ரீதியான பணிகளில் துணிந்து ஈடுபடலாம். அஷ்டம சனியின் ஆதிக்கமும் குறையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே பல்வேறு வகையில நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் மத்திய மாநில அரசின் சலுகையும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு அபரிவிதமாக உண்டு. மற்ற ராசிக்காரர்களை விட கடகராசிக்காரர்கள் உச்சம் தொடக்கூடிய அளவிற்கு வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டுங்க. கலைத்துறை சார்ந்த பணிகளில் புதிய வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கும். பல புதிய தயாரிப்புகளை இந்த தருணத்தில் துணிந்து மேற்கொள்ளலாம். சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அரசியல் சார்ந்த பணிகளில் குரு பயிற்சி துவங்கியவுடனே வெற்றி செய்தியுடன் கொண்டாடக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக கடகராசிக்காரர்களுக்கு அமைகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் இனி வரக்கூடிய ஒரு வருட காலம் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் அசுர வளர்ச்சியில் கிடைக்கக்கூடிய யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறார். கல்வி சார்ந்த விஷயங்களில் சிறப்பான முன்னேற்றம் உண்டு. விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க. அவர் லாபஸ்தானத்தில் நுழைந்திருப்பதால் புதிய நிலம், பண்ணை நிலம் வாங்குவதற்கான யோகம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. கால்நடை வளர்ப்பிலும் அசுர வளர்ச்சி கிடைக்கும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பொற்காலம் என்றே சொல்லிவிடலாம். பல பணிகள் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பெண்மணிகளுக்கு அமையும். எனவே சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் குரு பெயர்ச்சி துவங்கிய முதல் 3 மாதத்திற்குள் ஒரு முறை ஆலங்குடி திருத்தலம் சென்று குரு பகவானை தரிசித்து வாருங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பலன் உங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும்.